அதாவது ஒரு காண்டாக்ட் தான் ஒருத்தரோட வெற்றி அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதனால தான் நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு 1000 நம்பர்ஸ் வச்சுருப்பாங்க, சில பேர் 10,000 15,000 நம்பர்ஸோட வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நம்பர் தான் நம்ம லைஃப்பில் நம்ம வந்து மேலும் மேலும் வளர்ந்து போகிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் ஆகும். அப்போ அந்த காண்டாக்ட்ஸ் உள்ள பர்சன்ஸை நம்ம எப்படி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும்னு நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. சில பேர் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, கரெக்டாக போட்டோ போட்டு பேரை போட்டு, சார் இதுக்காக தான் உங்களை நான் கூப்பிட்றேன், உங்களால் பண்ண முடியுமா முடியாதா? நாம முடியும்பா முடியாது, முடிஞ்சு போச்சா? ஸோ எனக்கு வந்து இப்போ ஒரு சிஎம்மோட நம்பர் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. Hi, hello, good morning, good afternoon, good night, என்ன பண்ணுறீங்க அப்படி மெசேஜ் போட்டேன்னா என் நம்பர் அவர் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அப்படி நான் செய்யக்கூடாது. அதே போல் இப்போ என்னுடைய நம்பர் வந்து சில பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். பேசும்போது அவங்க அப்ரோச்சே எப்படி இருக்குன்னா, நான் இப்போ சிஎம் சொன்னல ஹாய் ஹலோ, அப்புறம் திருப்பி நம்ம கேட்க, இப்படி நேரம் வந்து வீணாக போயிட்டே இருக்கு. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஷெடியூல் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறோம். இன்ஸ்டியூட் இருக்குது, என் படத்தோட வேலைகள் இருக்குது, இன்டீரியர் ஒர்க்கு போகுது, வேறு நம்மளோட ஃபேமிலி இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, எனக்குன்னு பர்சனலாக ஹெல்த்துக்கு டைம் ஒதுக்கணும். இவ்வளோ டயத்தில் நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து எவ்வளோ நேரம் உட்கார முடியும்? கொஞ்ச நேரம் தான். அப்போ அந்த கிடைக்கிற ஷார்ட் டயத்தில் என் பேர் இது, இங்கேருந்து நான் பேசுகிறேன், இதுக்காக தான் உங்ககிட்ட பேசுகிறேன், ஒரு ஷார்ட்டாக மெசேஜ் போட்டால் நம்ம புரிஞ்சிடும். நமக்கு எதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணலாம், இல்லைன்னா சாரின்ட்டு போயிட்டு வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்க கூட கூட ஒரு டைம் டார்கெட் இருக்குது. அந்த இதில் போனால் தான் அந்த உதவி கிடைக்கும், அதை வாங்கிட்டு வர முடியும். ஸோ இது போல் கிடைக்கிற காண்டாக்ட் வந்து பயன்படுத்த தெரியாமல் மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த காண்டாக்ட் தான் ஒருத்தரோட வளர்ச்சி. இந்த காண்டாக்ட் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும். அந்த காண்டாக்டை தக்க வச்சுக்கோங்க. நீங்கள் மேலே வளர்ந்து வர்றதுக்கு சரியாக பயன்படுத்துங்க. நிறைய இளைஞர்கள் வந்து அந்த புரிதல் கம்மியாக இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா உங்கள் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். பை.